இந்த ஜெபத்தில் இருக்கிற யாராவது ஒருத்தர் உங்களுடைய மீறுதல்களினாலே உங்களுடைய அறியாமையினாலே இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு சாபத்தை தலையிலே சுமப்பீர்களே ஆனால் தயவு செய்து மன்னிப்பு கேளுங்க. அப்பாவை கண்ணீர் வடிக்க வச்சுட்டேன், அம்மாவை கண்ணீர் வடிக்க வச்சுட்டேன், ஏதோ ஒரு பையனுக்காக பொண்ணுக்காக ஏதோ ஒரு சொத்துக்காக என்னமோ நீங்க அறியாம பண்ணிட்டீங்க. ஆனா ரொம்ப ஜ கேர்ஃபுல். வேதம் சொல்கிறது, மனிதன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை நம்ம அறுத்து தான் ஆகணும். நம்ம அதை அறுவடை செய்யாம இருக்கணும்னா ஆண்டவர் நம்மளை மன்னிக்கணும், கர்த்தர் நம்மளை அந்த பாவத்தை மறக்கணும். அதனால ஆண்டவரிடத்துல போய் மன்னிப்பு கேட்டு, சம்பந்தப்பட்ட ஆட்கள் இருந்தால் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும்னா அவங்கள்ட்ட கூட நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. ஏன்னா இந்த சாபம் இனி அடுத்த ஜெனரேஷனுக்கு தொடாதபடி நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியை காப்பாற்றக்கூடியது உங்கள் கையில் தான் இருக்குது. எத்தனையோ அந்த உத்தம சிநேகிதி அப்படின்ற கணவனார் கைவிடப்பட்ட கணவன் இல்லாதவர்களுக்காக ஜெபம் பண்ணும்போது நான் ரொம்ப ஜெபம் பண்ணுறது எதுக்கு அப்படின்னா, அம்மா விதவை மகள் விதவை, இதை மட்டும் நான் எப்பவுமே சொல்லுவேன். அம்மா விதவையாக இருந்து பிள்ளைங்க சண்டை போட்டுட்டு இல்லை எனக்கும் என் கணவனாருக்கும் வாக்குவாதம் அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் என்ன பிரச்சனையானாலும் நீ தயவு செய்து உங்க அம்மாவுடைய தலையின் மேலே இருக்கிற அந்த பிரச்சனையை நீ வாங்காத. நீ வாழணும் குடும்பத்தோட, நீ அதை ஜெயிக்கணும், அந்த சாப கட்டை நீ உடைக்கணும், அந்த இது அது தொடரக்கூடாது அப்படின்னு தான் நான் ஜெபம் பண்ணி நான் அனுப்புவேன். அதை வந்து என்கரேஜே பண்ண மாட்டேன் எப்பவுமே. அதே போல் இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது ஒருத்தர் எனக்கு கண்டினியூவாக சாபம் தொடர்ந்துட்டே வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எழும்புங்க, நீங்கள் முயற்சி எடுங்க. உங்களுக்கு பின்னாடி அது தொடரக்கூடாது, உங்க பின்னாடி அது தொடரக்கூடாது. நீங்க தான் அதுல ரட்சகன், நீங்க தான் அதுல ரட்சகியாய் கர்த்தர் உங்களை தான் வச்சிருக்கிறாரு. உங்களிலிருந்து அந்த ஆசீர்வாதம் அப்படியே புறப்பட்டு வரணும், உங்களிலிருந்து அந்த சாபம் மாற்றப்படணும். நீங்க தான் அந்த இடத்துல மிகப்பெரிய தேவனுடைய பிள்ளை. கர்த்தர் உங்களை மறைச்சு சாபத்தை உங்களோட கர்த்தர் நிறுத்தி அதற்கு பின் வருகிற சன்னதிக்கு இனி சாபத்தை தடுத்து நிறுத்துகிற ஒரு நபராய் கர்த்தர் உங்களையும் என்னையும் கிருபையா மாற்றணும். ஹல்லேலூயா.